Not bad, not bad.
Like it. This is brilliant, but I like this.
இந்த உண்மை சொல்கிறதுனால சில பேருக்கு கோவம் வரலாம், இருந்தாலும் 4 பேருக்கு உண்மை தெரிஞ்சாகணும்லாம், அதுக்காக சொல்லி தானே ஆகணும்.
எத்தனை வாட்டி பார்த்தாலும் சலிக்க மாட்டேங்கிறாளே.
சின்ன சேனலுக்கு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க.
மாஸ்டர், என்ன இது இடுப்புல கோழி கூட கட்டிக்கிட்டு அலையறீங்க?
நக்கலா? நாய் கடிச்ச உனக்கு தெரியாது.
அழகா இருக்கனா, கிளாமரா இருக்கனா,
பைத்தியம் போச்ச பாட்டி நைட்டி போட்டா மாதிரி.
இது பிறந்ததுல இருந்தே இப்படிதான், மூளை வளர்ச்சி குறைவான்.
என்னதான் உர்ஃபி பைத்தியமாக இருந்தாலும் எது பண்ணால் மக்கள் மத்தியில் இடம் பிடிக்கலாம், டக்குன்னு மக்கள் மத்தியில் ஃபேமஸ் ஆகலாம், அது தெரிஞ்சு வச்சுக்கிட்டு அது பண்ணி ஃபேமஸ் ஆகிட்டா பற்றிலா அந்த ஒரே ஒரு கோமாளித்தனம் தானே நம்மக்கிட்ட இல்லாமல் இன்னுமே தற்குறி மாதிரி இருக்கும்.
அறிவு உள்ளவங்க அதெல்லாம் யூஸ் பண்ணுவாங்க. இல்ல உன்கிட்ட எதிர்பார்க்கிற கஷ்டம் தானே.
என்ன வாய்ஸ், என்ன அழகு, என் மனசு என்கிட்ட இல்ல.
10 பவுனு 15 15 15. 20 20 20.
இந்த இன்ஸ்டா உலகத்தில் ரெட்டுக்கு அப்புறம் ஒரு தரமான ஃபிகர்னா அது இவங்க தான். எதை வச்சு சொல்கிறேன்னா, எல்லாருமே இந்த செத்து போன சாங்குக்கு தான் இப்போ ரீசெண்டாக ரீல்ஸ் பண்ணுறாங்க, எதுவுமே நல்லா இல்லை. ஆனால் இவங்க பண்ணும்போது மட்டும் செத்து போன சாங் கூட நல்லா இருக்கு.
இந்த பாருங்க, தாலி ஆல்ரெடி முடிச்செல்லாம் போட்டு வச்சிருக்கேன். இந்த தாலியை மட்டும் எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த வீட்டுக்கே நீங்க வராங்க. எல்லா பொண்ணுங்களையும் பாக்குறேன். தயவு செஞ்சு தாலி எடுத்துக்கங்க.
எல்லாம் நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு, நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு. ஐயோ அது பயங்கரமா இருக்கு.
இவ்வளோ தூரம் காமிச்சா அது அந்த ஃபேஸை மட்டும் ஏன் காமிக்காமல் போச்சுன்னே தெரில. அந்த ஃபேஸை மட்டும் காமிச்சிருந்துச்சுன்னா ஏஐல போட்டு ஏதாட்டும் ஒன்று எடிட் பண்ணி போட்டுக்கலாம். கடைசியில் ஃபேஸையும் காமிக்கலை, ஏஐலையும் எடிட் பண்ணாமல் நார்மலாக போட வேண்டியதாக போச்சு.
செல்லக்குட்டி, ஏன் சோகமா இருக்க?
ஐயோ ஐயோ, என்ன தம்பி என்னாச்சு?
நீ சோகமா இருந்தா மட்டும் அந்த பொண்ணு உன்னை வந்து மாமான்னு கூப்பிட போதா, இல்ல அந்த பையன் தான் உன்னை வந்து மாமின்னு கூப்பிட போறானா?
சற்றே சிந்திக்க வேண்டிய விஷயம். கரெக்ட்.
கண்ணை தொடச்சிட்டு மூஞ்சியெல்லாம் பாரு எவ்வளவு பியூட்டிஃபுல்லா இருக்குன்னு. போ போய் அடுத்து ஆகிற வேலையை பாரு. நாட்டை முன்னேற வைக்கணும், இந்தியா வல்லரசாகணும்.
இதை பாரு ராசு, வாழ்க்கையில நமக்கு ஆசைப்பட்டது கிடைக்கலனா உடனே மனசு ஒடிஞ்சிடக்கூடாது. தைரியமா நின்னு வாழ கத்துக்கணும்.
இதை ஏன் நீ என்கிட்ட சொல்ற?
அவனுங்க வேலை என்னன்னா, உங்களை மாதிரி பொண்ணுங்க ரீல்ஸ் பண்ணால் விடிய விடிய உட்காந்து பார்க்குறது தான் அவனுங்க வேலை. இப்போ இருந்ததா ப்ராப்ளம் எங்கன்னு உங்களை மாதிரியான பொண்ணுங்க ரீல்ஸ் பண்ணுறதை நிப்பாட்டினா இவனுங்க தானாலே முன்னேறுவானுங்க. அது இல்லாமல் இந்தியா அடுத்த இன்னும் கொஞ்ச நாள்லயே வல்லரசாயிரும்.
ஆஹா, நம்ம கிட்ட நம்ம கிட்டே போடுறேன்.
அங்க வாங்க, பந்த எங்க வச்சு தேய்க்கிறாங்க? என்னையா சின்ன பசங்க மாதிரி கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு இருக்க? விளையாடியா? அந்த அங்க துடைக்காத பாதி வேற இடத்துல வச்சு தொடை.
இவங்க ரெண்டு பேரும் அக்கா தம்பின்னு போட்டிருக்கு. அது இல்லாமல் இந்த டான்ஸ் ஒன்றும் ஆபாச டான்ஸ் கிடையாது. இருந்தாலும் இந்த வீடியோ கம்பாக்ஸில் கழுவி கழுவி ஊற்றி வச்சிருக்கானுங்க ரெண்டு பேரையும். அதனால நீங்கள் என்ன தான் நல்லா டான்ஸ் ஆனாலும் இந்த உலகம் உங்களை தப்பாக தான் பார்க்கும். அதனால முடிஞ்ச வரைக்கும் தனியாகவே டான்ஸ் ஆட பாருங்கள்.
புரியுதா? புரியுது. புரிஞ்சுக்க, தெரிஞ்சுக்க, கரெக்டா இருந்துக்க. கரெக்டா இருந்தா புரட்டா கரெக்டா.
சட்ட கிழிஞ்சிருந்தா தச்சு முடிச்சிடலாம்.
ஒரு காலத்துல அவர் எப்படி வாழ்ந்தவர்னு தெரியுமா?
மூடி வச்ச குயில இப்ப முட்டை வந்துருச்சு.
கட்ட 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 நாட்டுக்கட்ட நாட்டுக்கட்ட.
எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன்.
விடுங்கண்ணே. இல்லப்பா, அடி மேல அடி விழுந்துகிட்டே இருக்குப்பா. எத்தனை அடியை தான் சமாளிப்பேன்? இந்த ஒத்த உடம்பு எத்தனை தாங்கும்?
ஒரு காலத்தில் எப்படிப்பட்ட நடிகை இப்போ பாருங்க, கிளவி மாதிரி ஆகிட்டா. இந்த வடிவேல் கூட பண்ண காமெடிலாம் இன்னுமே நேற்று பார்த்த மாதிரியே இருக்குது. ஆனால் கிரணை பாருங்க எப்படி ஆகிட்டு, ஆண்டி மாதிரி ஆனால் கூட பரவாயில்லையே, எனக்கு 60 வயசு கிளவி மாதிரிலாம் இருக்குது.
ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆட போறடா, கேன கிறுக்கா போய் வேலையை பாருடா லூசு.
மேக்னா, மேக்னா.
கரெக்டா கரெக்டா இருக்கா? நல்லா பண்ற, ஆனா 10 நாள் வர மாட்டேங்கிற. தொடர்ந்து வரணும்ல, டெய்லி வரணும்ல.
அட பாவி, ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
நம்ம குட்டி தொப்பையோட அழகே அந்த குட்டி தொப்பை தான். நிறைய பேர் நம்ம குட்டி தொப்பையோட வீடியோ பார்க்கறதுக்கு காரணமே அந்த குட்டி தொப்பை தான். அந்த குட்டி தொப்பையை இப்படி ஜிம்முக்கு போய் கரைச்சிட்டுனா அதுக்கப்புறம் எதுக்காக குட்டி தொப்பை வீடியோ பார்க்க வருவானுங்க?
சாவு சாவும்ல செத்த பையல. நீ நலமா இருந்தா ஒளிஞ்சு எனக்கு என்ன பத்தி? நீ சாவும்ல செத்த பையல.
நீ இன்னும் போலையா?
எங்கிட்டா போறது? பஸ் கூட காசு இல்ல.
ஆள் பார்க்க லைட்டா மிஸ்கின் மாதிரி இருக்காரு, ஆட்டிடியூட் மிஸ்கின் மாதிரி இருக்கே.
பழசு பழைய காமெடி பழசு. போயிருங்க போயிருங்க.
இருக்கிற கடுப்பில் இந்த மலையாள சேச்சி வேறு. இந்த செத்து போன சாங்கை எவன் தான் ட்ரெண்ட் பண்ணானோ தெரில. நேற்று வந்த சாங்கை ட்ரெண்ட் பண்ணாலே கடுப்பாக இருக்குது. இதில் என்றைக்கோ வந்த சாங்கை என்றைக்கு வந்து ட்ரெண்ட் பண்ணுறானுங்க. அது இல்லாமல் இந்த சாங்கு வந்து தான் கடுப்பாக இருக்குது. மற்றபடி இந்த சாங்குக்கு டான்ஸ் ஆடுறாங்க தெரியுமா, அது உண்மையாக நல்லா தான் இருக்குது.
அழகாதானடா இருக்கு.
டேய் உன் காஜுக்கு ஒரு அளவு இல்லையாடா? ராஜ காஜு மச்சினி.
இப்பதான் பிரைட் ஆரம்பிக்கிறான்.
ப்ரோ மூடிட்டு கொஞ்ச நேரம் உட்காருங்க ப்ரோ. 1008 டென்ஷனில் இருக்கேன் ப்ரோ. ப்ளீஸ் ப்ரோ, தப்பாக எடுத்துக்காதீங்க.
ஏங்க என்னங்க இது? மற்றவங்க கூட ஏதாட்டும் ஒன்று பண்ணாங்க, சும்மா சேரீ போட்டிருந்தாங்க, இல்லாட்டா சேரீ இல்லைனாலும் ஏதாட்டும் ஒன்று பண்ணாங்க டான்ஸ் மாதிரி. ஆனால் இது டான்ஸா? இது டான்ஸ்னு அவள் உள்மனசாக சொல்ல சொல்லுங்க. சொல்ல மாட்டா, ஏன்னா அவளுக்கே தெரியும் இது டான்ஸ் இல்லைன்னு.
கோவப்படாதீங்க சார். என்கிட்ட எல்லாம் கோவப்படுறதுனால 10 பைசாவுக்கு பிரயோஜனம் இல்ல. என்கிட்ட எல்லாம் கொஞ்சம் கூலிங்கா நடந்துக்கங்க.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.